Hello my families, welcome to our channel My Healthy Samayal. இந்த vlogல கொஞ்ச நாள் முன்னாடி எடுத்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது வந்துட்டு வரலட்சுமி விரதம் அன்றைக்கி தான் நான் இந்த வீடியோ எடுத்திருந்தேன். பட் போஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சி. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஈவினிங் போல் தான் சாமி வந்து கும்பிட்டுருந்தேன். ஏன்னா காலையிலேருந்து ஃபுல் வேலை இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வேறு போக வேண்டியதாக இருந்துச்சு. அவங்க வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்ட் வீட்டுக்கும் போக வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் வெளியே காய போட்ட துணியெல்லாம் எடுத்து உள்ளார வச்சுட்டு நான் வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பிட்டேன். இந்த ஃபேமிலி பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஃபேமிலி. என் ஃபேமிலி மாதிரி என்னை நடத்துவாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அண்ட் வந்து அவங்க வீட்டுக்கு தான் நான் போயிருக்கேன். ஸோ இவங்க வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே அவ்வளோ அன்பானவங்க, பாசமானவங்க. அவங்க வீட்டு பூஜை அறை இதுதான். ஸோ என்னையும் கற்பூர ஹாரதியெல்லாம் காட்ட சொல்லியிருந்தாங்க. மனசுக்கு ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் வந்து தாம்பூலத்தையும் வச்சு கொடுத்தாங்க. ஃபைனலாக வந்துட்டு தாம்பூலத்தையும் வாங்கிட்டு அண்ட் வந்து அவங்க என் ஃப்ரெண்டோட மாமியார் மாமனார் எனக்கு வந்து அம்மா அப்பா மாதிரி. ஸோ அவங்கக்கிட்டேயுமே நான் வந்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா அங்கே அவங்க சாரோட அக்கா நினைக்கிறேன். அவங்க வந்து பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கூடயுமே நான் சேர்ந்து கொஞ்சம் பாடினேன். எனக்கு தெரிஞ்சதை பாடினேன். அவங்க புக்கெல்லாம் வச்சு அழகாக பாடுறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் ஃபைனலாக இவங்ககிட்டயுமே நான் ஆசீர்வாதம் வாங்கினேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் சார், அவங்க ஒய்ஃப், அதுக்கப்புறம் வந்து எல்லார்கிட்டேயும் நான் நல்லபடியாக ஆசீர்வாதம் வாங்கிட்டு தாம்பூலத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இனிமேல் தான் நான் வீட்டுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி சாமி கும்பிடணும். ஏன்னா பிரசாதமெல்லாம் ஆல்ரெடி பண்ணிட்டேன். ஜஸ்ட்டு வந்து சாமிக்கு படைச்சிட்டு தேங்காய் உடைக்கணும், அதுதான் மிச்சம். என் ஹஸ்பண்டும் வெளியே போயிருக்காங்க வேலை விஷயமா. ஸோ அவங்களும் வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு. அதனால் சீக்கிரம் சீக்கிரமாக கிளம்பி நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு அவர் வர்றதுக்குள்ளே எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். வந்த உடனே அவர் கையால் வந்து தேங்காய் உடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாமியை பிரசாதம் வச்சுட்டு படைச்சி எல்லாம் முடித்த பிறகு அவர் கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் இல்லையா, அதுதானே முறை. அப்படின்றதுனால நானுமே எல்லாமே சீக்கிரமாக ரெடி பண்ணேன். நான் வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணுறதுக்குள்ளே என்னோட கணவரும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் சாமி அழகாக கும்பிட்டோம். எனக்கு என்னதான் நம்ம வெறும் நல்ல விளக்கேற்றுறதுக்கும் ஃபெஸ்டிவல் அப்போ விளக்கேற்றுறதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்கும். சாமி வந்து பார்க்க ரொம்ப பிரைட்டாக இருப்பாங்க. ஒரு வேளை நம்ம கொடுக்குற பிரசாதமும் நம்ம பண்ணுற பூஜைகளும் நம்ம படிக்கிற ஸ்லோகங்களும் கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க போல இருக்குது. எனக்கு அப்படி தான் தெரிஞ்சுது. ஃபேஸில் ஒரு பிரைட்னஸ் ரொம்ப இருந்துச்சு. அழகாக இருந்தாங்க பார்க்குறதுக்கு அம்மா. அண்ட் வந்து நாங்கள் பூஜை முடிச்சுட்டு ஹஸ்பண்ட் கிட்ட ஆசீர்வாதமும் வாங்கிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என் ஹஸ்பண்ட் வந்து சிரிச்சிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் ஆசீர்வாதம் வாங்கிட்டு மற்ற நாளெல்லாம் அடிக்கிறதுக்கா அப்படின்ற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் என்னதான் இருந்தாலும் அடித்தாலும் பிடிச்சாலும் கணவர் தாங்க நமக்கு. அவர் இல்லைன்னா நம்ம ஜீரோ. எனக்கு என் ஹஸ்பண்டை ரொம்ப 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 பிடிக்கும். அது எப்படி வார்த்தைகள்லாம் சொல்லவே முடியாது. கோவக்கார், ஆனால் ரொம்ப பாசமானவர். பட் பாசத்தை வந்து வெளிக்காட்ட தெரியாது. அவர் என்னமோ அதை வந்து அப்படியே ரியலாக இருப்பார். ஸோ அதுவும் ஒரு விதத்தில் பார்த்தா அழகாக தான் இருக்கும்.
அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது அவருக்கு ஒரே சிரிப்பாக இருந்துச்சு. பட் எனக்கு மட்டும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அழகாக வந்து நான் பிளெஸ்ஸிங் வாங்கியாச்சு. அண்ட் வந்து ஃபைனலாக சாமியும் கும்பிட்டாச்சு. இதுக்கு மேலே இருக்கிற பிரசாதம் கொஞ்சமாக எடுத்து காக்காக்கு வச்சுட்டு, காக்கா இந்த நேரத்தில் வருமானு கேட்காதீங்க, பட் இருந்தாலுமே வச்சா எந்த ஒரு ஜீவனாலும் சாப்பிடும். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாத்தையும் சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க. அண்ட் வந்து இப்போ வரப்போகிற வீடியோ அதுக்கப்புறமா எடுத்த வீடியோ ராக்கி ஃபெஸ்டிவல் அன்றைக்கி தான் எடுத்தேன். ஸோ ப பசங்க வந்துட்டு புரியாத வயசு, சின்ன பசங்க இருந்தாலும் சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்க. என் பாப்பா அழகாக ராக்கி கட்டி விட்டா அவங்க தம்பிக்கு. அவங்க தம்பியுமே ரொம்ப சந்தோஷமாக இது என்னவோ பண்ணுறாங்க போல இருக்கே, என்ன பண்ணுறாங்க அக்கா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருந்தா. எப்பயுமே சண்டை போடுவான், ஆனால் அந்த டைம் சண்டை போடலை. பட் எல்லாத்துக்கும் கோஆப்ரேட் பண்ணான். அவனுக்கு ஏஜ் வந்து த்ரீ ஆகுது, இருந்தாலும் க்யூட்டாக பண்ணியிருந்தா. ஸோ அக்காவுக்கும் ரொம்ப வசதியாக போச்சு. அவளும் கட்டி விட்டுட்டு தம்பியை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தா. ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருந்தாங்க. அவங்க இதே மாதிரி லைஃப் லாங் ஹாப்பியாக இருக்கணும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து இந்த டைமில் சொல்லிக்கிறேன். கடவுள் வந்து நிச்சயமாக எனக்கு அது கொடு இது கொடுன்னு நான் கேட்க மாட்டேன். என் பிள்ளைங்கள சந்தோஷமாக பார்த்துக்கோ. எந்த கஷ்டம் வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் இவங்க ஒன்றா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நான் வேண்டிப்பேன். ஸோ ராக்கி கட்டும்போதும் நான் அப்படி தான் வேண்டிக்கிட்டேன்.